சமீப ஆண்டுகளாக வெளிநாட்டிற்குச் சென்று படிக்கும் இந்திய மாணவர்களிடையே சில மாற்றங்களை பார்க்க முடிகிறது. இத்தனை ஆண்டுகளாக அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளுக்கு சென்று படிக்க ஆர்வம் காட்டிய நிலையில், தற்போது அதிக பிரபலம் இல்லாத லிதிவானியா, எஸ்டோனியா, சிலி, துருக்கி, மால்டா, தைவான் மற்றும் தென் கொரியா போன்ற நாடுகளை நோக்கியும் மாணவர்கள் செல்லத் தொடங்கியுள்ளார்கள். மாணவர்களின் இந்த மாற்றத்திற்கு பல காரணங்கள் கூறப்படுகிறது. பாரம்பரியமாக இந்திய மாணவர்கள் செல்லும் நாடுகளில் பொருளாதார மந்தம், இருப்பிட பிரச்சனைகள் மற்றும் நாடுகளுக்கு இடையே உள்ள சச்சரவுகள் காரணமாக பல வகையான சவால்களை எதிர்கொள்கிறார்கள். இதனால்தான் விலை குறைவான, அதிக வேலைவாய்ப்புகள் மற்றும் சாதகமான குடியேற்ற கொள்கைகள் கொண்ட நாடுகளை நோக்கி மாணவர்கள் செல்லத் தொடங்கியுள்ளார்கள். படிப்பதற்கான உதவித்தொகை, எளிமையான visa நடைமுறை, வளர்ந்து வரும் நிறுவனங்கள் என இந்த நாடுகளில் இந்திய மாணவர்களுக்கு பலவிதமான வாய்ப்புகள் கொட்டிக் கிடக்கின்றன. பொருளாதார காரணிகள்: அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் படிப்பதற்கான கல்வி கட்டணமும் வாழ்வதற்கான செலவுகளும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. ஆனால் அதே சமயத்தில் அதிகம் பிரபலம் அடையாத நாடுகளில் தங்குவதற்கும் படிப்பதற்கும் குறைவான செலவே ஆவதால் இந்திய மாணவர்கள் இங்கு செல்லவே அதிகம் ஆர்வம் காட்டுகிறார்கள். சர்வதேச மாணவர்களுக்கு ஆதரவான கொள்கைகள்: லிதுவானியா, எஸ்டோனியா, சிலி போன்ற நாடுகள் சர்வதேச மாணவர்களை ஈர்ப்பதற்காக கவர்ச்சிகரமான உதவித்தொகை, எளிமையான visa நடைமுறை, வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஆதரவான சூழல் ஆகியவற்றை ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. வேலைவாய்ப்புகள்: அதிகம் பிரபலம் அடையாத இந்த நாடுகள் பொருளாதார அளவில் வேகமாக முன்னேறி வருகின்றன. இதனால் இங்கு படிக்கும் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொட்டிக் கிடக்கின்றன. குறிப்பாக தைவான், தென் கொரியா போன்ற நாடுகள் தொழில்நுட்ப துறையில் சிறந்து விளங்குவதால் ரோபாடிக்ஸ் மற்றும் கணினி பொறியியல் துறையில் பல வேலைவாய்ப்புகள் இந்த நாடுகளில் இருக்கின்றன. கலாச்சார ஈர்ப்பு: இந்த நாடுகளில் கிடைக்கும் பலவித கலாச்சார அனுபவங்கள் மற்றும் பல்வேறு வகையான சுற்றுச்சூழல்கள் மாணவர்களுக்கு பிடித்தமானதாக இருக்கின்றன. மேலும் வேற்று மொழியை கற்றுக்கொள்ளவும் புதுமையான கலாச்சாரத்தில் மூழ்கவும் மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பை இவை வழங்குகின்றன. அங்கீகாரம் மற்றும் தகுதி: இந்த நாடுகளில் உள்ள படிப்புகளுக்கு இந்தியா உட்பட உலகம் முழுவதும் நல்ல அங்கீகாரம் உள்ளது. இதனால் இங்கு படித்துவிட்டு சொந்த நாட்டிற்கு வந்தால் தங்கள் தகுதிகேற்ற வேலை கிடைக்காதோ அல்லது தங்கள் பட்டப்படிப்பை அங்கீகரிக்க மாட்டார்களோ என பயப்பட தேவையில்லை. குறைவான செலவினம்: பிரபலமான நாடுகளுக்குச் சென்று படிப்பதை விட இதுபோன்ற அதிக பிரபலம் அடையாத நாடுகளில் படிப்பதால் நம் செலவினங்கள் வெகுவாக குறைகின்றன. தங்குவதற்கும், உணவிற்கும், போக்குவரத்திற்கும் குறைவாகவே செலவாவதால் வெளிநாட்டிற்குச் சென்று படிக்க விரும்பும் இந்திய மாணவர்களுக்கு இது வரப்பிரசாதமாக இருக்கிறது.